நல்ல கலர் மாடா ஒன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
அதை வாங்கினதை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எவ்வளோ மாடுகளை பார்த்தீங்க?
நாங்கள் ஒரு நாலு மணி இருக்கும் வந்தேன்.
ஆ சரி.
ஆ காலையில். இப்போ மாடு முடிஞ்சிச்சு.
இருப்பீங்க.
ஒரு பத்து இருபது மாடு பார்த்துருப்பேன், அமையல.
ஆ இதை ஆ
அதனால இந்த மாடு எனக்கு பிடிச்சிருச்சு. இது கொஞ்சம் நான் சித்து மாடாக இருக்குது, நல்லா இருக்கு, வீட்டுக்கு ஏற்ற மாடாக இருக்குது.
ஆ ம்
ஆமாம், என்கிட்ட வந்து தொழு மாடு கிடக்கு.
சரி,
அது பத்து முப்பத்தஞ்சு மாடு நாற்பது மாடு கிடக்கு. பால் கறந்துக்கிடுவேன், நான் ஒரு விற்கிறேன்.
விற்கிறீங்க. ஒரு லிட்டர் பால் என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
ஐம்பது ரூபான்னு கொடுக்கும்.
ஐம்பது ரூபா.
ஆமாம்,
ம் சரி. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நாட்டு ரகத்தில் கிராஸில் வாங்கிட்டு போறீங்களா எப்படி?
இது வந்து வீட்டு பாலுக்கு வேணும், பிள்ளைக்காண்டி கறக்கிறது.
ஆ இது வீட்டுக்கு. ஆ ஆ
வீட்டுக்கு வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கா மகன் பிள்ளைக்கு, அதனால வாங்கிட்டு போகிறேன்.
சரி. ஆ ஆ சரி சரி. இதெல்லாம் எத்தனாவது ஈத்து மாடு?
தலையத்து.
தலையீத்து.
ஆ கலைங்கன்னு
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிக்கா? அது இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
விடியகாலம் ஒன்றரை இருக்கும், சாயந்தரம் ஒன்று இருக்குங்க.
ம் ம் அப்படி என்ன நாட்டு மாட்டுல ஒரு சிறப்புன்னு அதை வாங்கி?
ஆ நாட்டு மாட்டில் வந்து நல்ல பால் நல்லது, ஆரோக்கியமானது.
ம்
அது எதுமான தீ நாங்கள் கை தீவனம் கூட கிடையாதுல, பூரா பூரா அந்த இதுதான்.
ம் ம் ஃபுல்லாக மேய்ச்சல்.
ஆ மேய்ச்சல் தான்.
ஒரு சத்துக்கள் என்ன?
மூலிகை பூரா திங்கலானே, அதனால அப்படி இருக்கும்.
ம் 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 என்ன சொல்லுவீங்க?
ஆமாம், அதனால சத்து இருக்கும். நோய் பூரா எதிர்ப்பு சத்து இருக்கலாம் கொடுக்குறது. நம்ம வீட்டு பிள்ளைகளுக்குலாம் அதான் கொடுக்குறது.
ம்
ஆமாம், எந்த மாதிரி ஒரு ஊசி ஊசி எதுவுமே போடுறது கிடையாது. ஆஸ்பத்திரி கூட்டி போகிறதே கிடையாது. அந்த பால் மட்டும்தான்.
அப்படியா?
நான் அவங்க இருபத்தஞ்சு சொன்னாங்க.
என்ன விலை முடிஞ்சது இது? இருபத்தி அஞ்சு சொன்னது. ஆ சரி, இருபது ஐயாயிரத்தை குறைச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இருபது முடிஞ்சிச்சு. குறைச்சி.
சந்தைக்கு இன்னைக்கு வந்ததுலேயே ஒரு அழகான ஒரு நாட்டு மாடு ஒரு கண்ணுக்குட்டியோட இருக்கு. பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருக்குன்னா பதினெட்டாயிரம். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினா? கண்ணுக்குட்டி காலக்கண்ணு. இதெல்லாம் எத்தனாவது ஈத்துனா இருக்கும்? தலை ஈத்து. குட்டை ரகம் என்ன? நாட்டு ரகத்திலே குட்டை ரகம். அருமையா இருக்கு. இதெல்லாம் பால்லாம் எவ்வளோன்னு இருக்கும்?
ஏன்னா ஒரு லிட்டர் இருக்குண்ணா.
ஏ டு மில்க் அப்படிம்பாங்க. சூப்பரா இருக்கு. மாடே அம்சமா இருக்கு, அழகா இருக்கு. அண்ணா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? நாற்பத்தி ரெண்டாயிரம். நாற்பத்தி ரெண்டாயிரம். பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? ஏழு அஞ்சு. காலையில ஏழு, சாயங்காலம் ஐந்து. கண்ணுக்குட்டி அது என்ன கண்ணுக்குட்டி? காலக்கண்டு.
நான் நாங்குநேரி மராவூர்லேருந்து வரோம்.
ஆ வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம்.
அந்த மாடை பத்தி சொல்லுங்க, ஏன் வாங்கியிருக்கீங்க? இந்த மாட்டோட சிறப்பு?
இது இது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, ரெண்டுமே
ஆமாம், நம்ம அது அது பல்லு போடலை,
பல்லு போடல, கருப்பு வந்து ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ரேஸுக்கு ரேகா ரேஸ் ரேகா ரேஸ்.
ரேஸ். ஆ ரேக்லா. எத்தனை வருஷமா இருக்கீங்க ரேக்லால?
நான் ஒரு பதினேழு வருஷமா இருக்கேன்.
பதினேழு வருஷம். இந்த மாடு ஓடும் ஓடாது அப்படிங்கிறத பார்த்தாலே கடிச்சிருவீங்களா?
இந்த மாட்டை பார்த்து கணிப்பு பார்த்தாலே முகத்தை பார்த்தாலே தெரியும் ஓடு ஓடாது.
தெரியும்.
அதை கணிச்சு கணிச்சு விடுவோம்.
ம் இது எப்படி இருக்கு?
இது எல்லாம் ஓடுதுல சைஸ் பார்வையில் இருக்குல்ல.
பார்வையில இருக்கு. சரி, சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன?
அவங்க ஒரு லட்சம் சொன்னார், தொண்ணூத்தஞ்சாயிரம் வாங்கினேன்.
சரி, தொண்ணூத்தி அஞ்சாயிரம். இதுல இருக்கா, ரன்னிங்ல இருக்கா, இல்ல வீட்டுல போய் பயிற்சி கொடுக்கணுமா?
நம்ம தான் பயிற்சி கொடுக்கணும். எந்த இது அதுக்கு விவரம் தெரியாது, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
ரேஸை பத்தி எனக்கு சொல்லுங்களேன்.
எங்களுக்கு ஊர் ஊராக போகிறனால அது ஒரு பேர்.
ஆ
இந்த ஒரு மாடு வச்சுன்னு ஒரு எங்கள் ஊர் பரிசு கேட்கல, பேர் காட்டி ஊர் பேர் காட்டி தான்.
எல்லா இடமும் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம். செலவு மாட்டுக்கு ஏகப்பட்ட ரூபா செலவாகுது. அதில் மாட்டுக்கு போட்ட ரூபா எடுக்க முடியாது.
சரி.
சீட்டில் ஒரு ஆளுக்கு சீட்டில் அது இதுன்னு போகிறாங்களா, நமக்கு அது மாதிரி இதில் ஒரு பைத்தியம்.
ஆ
நம்மகிட்ட ஒரு இருபது மாடு இருக்கு. பாரு, இருபது மாடு இருக்கு.
இருபது எல்லாமே ரேஸ் தான்.
நம்ம எல்லாம் காசு மாடு.
மறுகால் குறிச்சி கந்தையா ரேக்லா ரேசர் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆ
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
வண்டி கலைன்
கண்ணுக்குட்டி காளை கண்ணு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஆள் மூணு இருக்குன்னு இருக்காங்க.
மூணு லிட்டர்.
ஆமாம் ஆமாம், காலையில் மூணு, சாயந்தரம் மூணு இருக்குன்னு.
காலையிலையும் சாயங்காலமும்? காலையில மூணு, சாயங்காலம் மூணு சொல்லியிருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கறது
ஆமாம், ஏ ரெண்டு ரெண்டு லிட்டரு ரெண்டரை லிட்டரு தான் இருக்குங்க.
ரெண்டு ரெண்டரை, ஒரு அரை லிட்டர் நம்ம குறைச்சி மதிப்பிடலாம்.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
ஈத்து எத்தனாவது ஈத்துனே?
இது ரெண்டு ரெண்டாம் நேற்று.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்,
ரெண்டாவது ஈத்து. நல்ல இது என்ன ரகத்துல வரும் இது மாடு?
இது சர்ச்சு தான்.
ஜெர்சி. நல்ல சித்து மாடா, வீட்டுக்கு ஏத்த மாடா இருக்குண்ணே.
ஆ ஆமாம்.
இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்களேன். இவ்வளவு மாடுகள்ல இந்த மாடை தனியா வாங்கி.
இது சிறப்பு எப்படின்னா, ஒரு சிற இதனுடைய சிறப்பு எப்படின்னா, இந்த கலர் பிடிச்சிருக்கு நமக்கு.
ம்
மாடு நாலு மாடு கிடந்தது இப்போ கொடுத்தாச்சு.
ஆ ஆ
இப்போ இப்போ தான் வாங்கியிருக்கு பழைய இப்போ.
மறுபடியும் வாங்கியிருக்கீங்கண்ணே.
போன வாரம் கொடுத்தாச்சு, இப்போ அடுத்தால வாங்கியிருக்கு. நமக்கு அது என்ன லாபம், சும்மா ஏதாவது ஒரு காலையில டைம் பாக்ஸுக்காண்டி போட்டு வச்சிருக்கு. ஆமா, பெரிய அளவுல லாபம் இருக்காது.
டைம் ஆ
அது ஒரு பத்து ஐம்பது மாடு பண்ணை வச்சு வளர்த்தா லாபம்.
லாபம்.
ஆமா, விவசாயம் தான், விவசாயம் இருக்கு. அதனால நமக்கு இந்த அந்த மா வைக்கல் புல்ல போடுறதுக்காண்டி லாபம்.
ரெண்டும் சேர்த்து நாற்பத்தி எட்டாயிரம். இது என்ன ரகத்துல வரும்? கொம்புலாம் வித்தியாசமா இருக்கே. ஒட்டான் கிராஸ் நாற்பத்தி எட்டாயிரம். அவங்க வியாபாரி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க ஐம்பது
அவங்க ஐம்பத்தி அஞ்சு சொன்னதை நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு நீங்க வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்காங்க.
இது கொடுக்குறாப்புல இருந்துச்சுன்னா கூட எவ்வளவு வச்சு கொடுப்பீங்க?
கூட ஒரு ஐயாயிரம் இருந்தால் கொடுத்துருங்க.
இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ தான் மாடு வாங்கியிருக்கு.
இப்பதான் வாங்குறீங்க.
ஆமாம், இதுக்கு முன்னாடி மாடு அது மாடு வீட்டில் கிடந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு.
இதுக்கு முன்னாடி? சரி. ஆ ஆ ம்
அது பத்து நாற்பது மாடு கிடந்துச்சி. வீட்டில் ஆள் இல்லாமல் பார்க்கல. இப்போ வேணும்னு சொல்லி வீட்டில் மாடு இல்லைன்னு சொல்லி வாங்கிறதுக்கு வந்தோம்.
ரைட். இது வீட்டுக்கு.
தொழிலுக்கு இல்லை, இது வீட்டுக்கு தான். வீட்டுக்கு தான்.
இது என்ன ரகத்துலண்ணா வரும் இது மாடு?
ஆ இருபிறவி இருபிறவி.
ஜெர்சியா சிந்துல வருமா கிராஸ்ல வருமா? இருபிறவி தான்.
ஆ
ஈத்து எத்தனாவது ஈத்து? கண்ணுக்குட்டி அடக்கா?
ஈத்து மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. கண்ணுக்குட்டி
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி தான்.
பொட்டை கண்ணுக்குட்டி.
ஆமாம்.
அது கீழே தான் இருக்கும். ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ அவ்வளோதான் இருக்கும்.
நல்லா இருக்கு மாடு, நல்ல அம்சமான மாடு. என்ன இது கலர்?
ஆமாம், நல்ல க கரிஞ்ச வளமாக இருக்கும்.
என்ன கலர் இது?
கருப்பு தான்.
கருஞ்செவலை. பால்லாம் எவ்வளோண்ணா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் கா காலையில் நாலு லிட்டரு, சாயந்தரம் மூணு லிட்டரு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம் எல்லா கம்பளையும் கறந்து நல்லா செக் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
சரி, சொன்ன விலை என்ன? நீங்க எவ்வளவுக்கு கேட்டீங்க? எப்படி முடிஞ்சது?
சொன்னது முப்பத்தி எட்டு சொன்னாங்க, முப்பத்தஞ்சுன்னு தான் வாங்கியிருக்கு.
ஆ ஆ முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், அன்னைக்கு கொஞ்சம் கிராக்கி தான் மாடு.
அப்போ நீங்க எதிர்பார்த்த விலை என்ன
ஆ மு முப்பத்தி மூணு ரூபாய்க்கு எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்த்தீங்க?
ஆமாம் ஆமாம்.
கூட ரெண்டாயிரம் ரூபா ஆயிட்டு. இது நாற்பதாயிரம்ண்ணே. நாற்பது. அது இந்த செவலை நாற்பது, முப்பத்தி அஞ்சு. அந்த கண்ணுக்குட்டினா ரெண்டும் சேர்த்து முப்பதாயிரம். நாற்பது முப்பத்தஞ்சு ரெண்டும் சேர்த்து முப்பதாயிரம். நல்லா பெரிய பெரிய சைஸா மாடு வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம், வீட்டு தேவை.
எல்லாம் வீட்டு தேவைக்கா எப்படி? ஆ சரி,
நான் பால் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் பால் தேவைக்காண்டி வாங்கிட்டு பால்லாம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க. பால்லாம் எவ்வளோக்கு விற்கிறீங்க?
நாங்கள் கொள்முதல் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஒரு லிட்டர் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, எந்த ஊருண்ணே போகுது?
இது வீரநல்லூர் போகுது.
வீரவநல்லூர்.
வீரநல்லூர்.
இருபத்தி நாலாயிரம்.
ஆமாம், எருமை நாட்டு எருமை கண்டுட்டி எனக்கு
எருமை, நாட்டு எருமை. என்ன நாட்டு எருமை? கண்ணுக்குட்டி இருக்கா? கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கிடாரி
கண்ணுக்குட்டி கிடாரி கண்ணுக்குட்டி. இருபத்தி விலை எத்தனாவது ஈத்து?
நாலாயிரம் விலை. இங்கே ஈத்துக்கு மூணாயிரத்து.
மூணாவது ஈத்து. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ரெண்டு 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 பால் இருக்கு.
ரெண்டு ரெண்டு.
ஆமாம்,
இந்த எருமை மாட்டோட பால் சிறப்பு சொல்லுங்க.
எருமை சொற்பு ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு தண்ணி ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் இல்லை.
ஆ அதான் கேட்குறேன்.
ஆமாம், அது கேட்டா
ஆ ஏன்னா நம்ம ஊர்ல எருமைக்கு அவ்வளோ மவுஸ் இல்லை, வடக்க பூரா எருமைக்கு பிரமாதமான மவுஸ் இருக்கு.
இது வந்து ஆமாண்ணே இப்போ விற்றுருக்குது பதினெட்டாயிரத்துக்கு விற்றுருக்கு.
அதான் கேட்குறேன். ம் ஐயோ, வாங்கினதுல இருந்து நட்டமா இல்லை ஆயிட்டு.
நட்டம் என்ன செய்ய?
ஆ எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாகர்கோயில்.
நாகர்கோயில். இங்க இருந்து மாடு அங்க வாங்கி வாங்கிட்டு போனா, நாகர்கோயிலுக்கு வாங்கிட்டு போனா பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கறக்கும்னு சொல்றாங்களே அந்த கிளைமேட்டுக்கு, உண்மைதானா?
ஆமாம், உண்மைதான்.
இன்னைக்கு எத்தனை மாடு பிளான் பண்ணி வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு மாடு எடுக்கணும்னா அஞ்சு மாடு எடுத்துட்டோம்.
சரி, வாரம் வாரம் வந்துருவீங்க.
இல்லை, இப்போ தான் இந்த வாரம் தான் வந்திருக்கோம்.
ஆ இது என்ன தேவைக்காக நாலு மாடு வாங்கிருக்கீங்க?
இது பால் நம்ம சேல்ஸுக்கு.
பால் சேல்ஸுக்கு தானே?
ஆமாம்.
சரி சரி. நீங்க வாங்கின மாடை பத்தி சொல்லுங்களேன். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது இருபத்தி ஒம்பது.
இருபத்தி ஒன்பது. அதுக்கடுத்து
இது முப்பதாயிரம் ஐநூறு.
முப்பதாயிரத்தி ஐநூறு. அந்த மோளை
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு. சரி, அது இருபத்தி ஒன்பதாயிரம்.
இருபத்தி ஒம்பது.
எல்லாமே பால் கறந்து சேல்ஸ் பண்றீங்க.
ஆமாம்.
சரி, ஒரு லிட்டர் பால் என்ன கொடுக்குறீங்க நார்வேல?
நாங்கள் இது சொசைட்டிக்கு முப்பத்தாறு ரூபா தான் இப்போ.
முப்பத்தாறு ரூபா. உங்ககிட்ட எடுக்கிறது முப்பத்தாறு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ஆமாம்.
எல்லாமே பால் எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க, நீங்க எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் இதில் ஒரு எட்டு லிட்ரு இது
காலையில சாயங்காலம் எட்டு லிட்டர் நீங்க எதிர்பார்க்குறீங்க இதுல என்ன? சரி, அதுல
இதில் ஒரு ஒம்பது லிட்ரு. நான்
ஒன்பது லிட்டர். இந்த மூளையில
மேலையிலையும் ஒரு எட்டு லிட்ரு இருக்கும்.
எட்டு லிட்டர் இருக்கும். என்ன இங்க வந்து இந்த சந்தையில மாடு பிடிக்கிறதுக்கான ரீசன் என்ன?
ரீசன் இங்கே வந்தால் பால் இருக்கும்னு நமக்கு நம்பிக்கை. அங்கே மே நாகர்கோவில் போனால் பால் கூடுன்னு ஒரு நம்பிக்கையில் தான்.
ஆ, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு. அந்த மாட்டை பத்தி சொல்லுங்களேன் எனக்கு.
மாடு நல்ல மாடு, பால் கறக்கும்,
நல்ல மாடுன்னா என்னென்ன அம்சங்களை பார்த்தீங்க?
பால் தர, பால் நரம்பு எல்லாமே இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினா?
வண்டி போட்ட வண்டி தான்.
கொட்டை கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்குன்னு.
ஏழு லிட்டர். நீங்க எதிர்பார்க்கறது?
நானும் அப்படி எதிர்பார்க்கேன்.
எதிர்பார்க்க அம்சமா இருக்கு. என்ன நல்ல வீட்டுல கிடந்த மாடு தானே?
ஆமாம்,
இந்த மடு மடுவில் என்னெல்லாம் செக் பண்ணீங்க? பால்
மடு காம்பு இழுத்து பார்த்தா தெரியும். நாலு காம்பு நல்ல பால் வருதா, பால் தர.
வருதான்னு பார்க்கணும்.
ஆமாம்
சரி சரி. அந்த நர நரம்போட்டம்லாம் பார்ப்பாங்கல்ல, எல்லாம் இருக்கு.
ஆமாம், நரம்போட்டம்லாம் இருக்குது, பால் நரம்பு.
என்ன
ஆமாம்,
சூப்பரா இருக்கு. ஈத்து எத்தனாவது ஈத்துனே?
இது ரெண்டாயிரத்தி சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்.
கண்ணுக்குட்டி?
ஆ கொட்டை வண்டி.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? பொட்டை கண்ணுக்குட்டி.
ஆமாம்.
சரி, அவங்க முதல்ல சொன்ன விலை என்ன, நீங்க கேட்டது என்ன?
அவங்க முப்பத்தி ஏழு சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு முதல்ல அவங்க சொன்னது.
ஆமாம்.
நீங்க வச்ச முத விலை என்ன?
நாங்கள் முப்பது வச்சோம்.
முப்பது. ஏழாயிரம் ரூபா குறைச்சி வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் கூடின விலை
முப்பத்தி ஒன்றரை கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா.
முப்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எதிர்பார்த்த விலை தானா?
ஆமாம்.
அடுத்தது மாடுல இந்த மாதிரி வீட்டுக்கு வாங்குற மாடுகள்ல என்னெல்லாம் செக் பண்றீங்க?
மாடு சுழி பார்ப்போம்.
சரி, மெயினான சுழி, இந்த சுழி இருந்தா நல்லது, இந்த சுழி இருந்தா இருக்கக்கூடாது அப்படின்னா?
வேற இந்த முதுகுல வந்து அசைவு சுழி பார்ப்பாங்க.
சரி, முதுகுல அச சுழி அந்த நடுவுல இருக்காதா?
ஆமாம்.
இல்ல சொல்ற இல்லையா?
நான் சொல்கிறேன்.
இதுல என்ன அதுல அதுல இருக்கக்கூடாது, அதுல இருக்கலாம்.
ஆமாம், இதில் வரக்கூடாது, அதில் வரலாம்.
சொல்லுங்க, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
இல்லை, சந்தை நல்ல மாடு நல்ல விலைக்கு விற்கும்.
ஆஹ் இன்னைக்கு நீங்க வாங்கின மாடு ரெண்டு
எனக்கு முப்பத்தையாயிரம் ரூபாண்ணே ரெண்டு கண்ணுக்குட்டி.
ரெண்டும் சேர்த்தா?
ஆமா ஆமா, ஒட்டகம் கண்ணுக்குட்டி, ரேஸ் கண்ணுக்குட்டி.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தையாயிரம் ரூபா. ஆ சரி,
ஆமா, எங்களுக்கு ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம்.
சாத்தான்குளம்.
ஆமா, வியாபாரி தான். வேற மாடு கொண்டு வந்து விற்று அது வாங்கிட்டு போறோம், விலைக்கு கிடச்சி வாங்கிட்டு போறோம்.
சரி ரைட்.
சரி.
முப்பத்தி அஞ்சாயிரம் ஒட்டான் கண்ணுக்குட்டி ரேஸுக்காக வாங்கிட்டு போறாங்க. முப்பத்தி ஐந்தாயிரம். நல்லா இருக்கு. பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் வீட்டு தேவைக்கு.
வீட்டு தேவைக்கா எப்படி? வீட்டு தேவைக்கு பதினெட்டாயிரம். பால் கறந்துகிட்டு இருக்கா எப்படி?
ஆமா, இப்போ கறக்கு வீட்டுக்கு மட்டும் பால் இருக்கும். ஒரு ரெண்டு ஒன்று இருக்கும்.
எவ்வளோ இருக்கும் அவங்க சொன்னது?
தீவனத்தை பொறுத்து இருக்கும். வீட்டுக்கு மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டரை ஒன்று ஒன்றரை இருக்கும்.
ஆ அவ்வளோதான் இருக்கும்.
ஆமா, அது நம்ம தீவனத்தை பொறுத்து தான் இருக்கு. நம்ம பராமரிக்க பொறுத்து.
தீவனம் நம்ம ஏற்றுனா இன்னும் கொஞ்சம் கூடும்.
ஏத்துனா இன்னும் கொஞ்சம் கூடும். உடம்பு ஏறும்போது நல்லா பால் கொஞ்சம் கூடும்.
இந்த மாட்டை செலக்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, மாடு இள மாடா இருக்கு.
ம் இள மாடுன்னா தலையுத்தா?
கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு ஈத்து ஈனி இருக்கும்.
ஆ ஆ
வீட்டுக்கு தேவையான பால் கொஞ்சம் சித்து மாடா இருக்கனால
ம் சித்து மாடாக இருக்கும், பராமரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பராமரிக்க கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை நீங்கள் கொண்டு போகிறது எந்த ஊருக்கு?
எனக்கு அம்பாசமுத்திரம் சிவந்திபுரம் கிராமம்.
முப்பத்தி நாலாயிரம். கண்ணுக்குட்டி கிடையாது. முப்பத்தி நாலாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. கண்ணுக்குட்டி கிடையாது. கண்ணுக்குட்டி இருக்கு, கண்ணுக்குட்டி இருக்கு, பொட்டை கண்ணுக்குட்டி. அண்ணே பால் எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க? அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் அவங்க சொல்றது. போய் கறந்தா தெரியும். என்ன மாடு கலரு நல்ல அம்சமான மாடு. ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், ஆ வளர்ப்பு.
வளர்ப்பு கண்ணுக்குட்டி, ரெண்டுமே பொட்டை கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
ஒரு வருஷம் ஆயிருக்குமா? ரெண்டும் ஆயிருக்காது.
ஒரு வருஷம் ஆயிருக்காது, ஆயிருக்காது.
எல்லாம் பெரிய மாடு வாங்காம சின்ன கண்ணுக்குட்டியா வாங்குறீங்க.
வாங்கி வளர்க்க தான்.
வளர்க்குறதுக்குன்னா பட்ஜெட்டுக்கா பெருசா வாங்கினா கொஞ்சம் ரேட் அதிகமாயிரும்.
ஆமாம், படிச்சதுனால ரேட்டு கூட ஆகும். இது சின்ன
சரி, இதுல நம்ம காசு எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
எடுக்கணும் ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகும்.
ம், ஆமாம், பொறுமையா.
பொறுமையா இருக்கணும்.
ஆயிரத்தி ஐநூறு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மருதங்கனாரு.
மருதக நகர்.
ஆமாம்.
இது என்ன ரகம்ண்ணே மாடு?
இது ஒரு லட்சத்தி அஞ்சு.
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் விலை.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்தீங்களா?
வேறு மாடு அந்த பக்கம் பஸ்ஸு நிற்கி.
பசு கொண்டு வந்தீங்க.
ஆமாம்.
சரி, இது என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இதை கேட்கறது இப்போ எழுபது வரைக்கும் கேட்டிருக்காங்க.
எழுபது.
ஆமாம்.
கொடுக்குற விலைன்னா
கொடுக்கறது ஒரு ஒன்று குறைச்சா கொடுக்கல, இல்லாட்டா வீட்டுக்கு.
அப்போ ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன முப்பதாயிரம் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம்.
ஒண்ணுக்கு குறைஞ்சா கொடுக்கறது இல்லை. இது என்ன பழக்கத்துல இருந்துச்சு, என்ன பழக்கத்துக்கு நம்ம வச்சுக்கலாம்?
விவசாயம் விவசாயம் தோட்டத்தில் வேலை பார்த்தது.
தோட்டத்தில் உள்ளதுதான், நல்ல வேலைக்கு பழக்கிறது தான். இதெல்லாம் எத்தனை வருஷத்து மாடு?
இது இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக ஒரே இல்லை, நாலு ரெண்டு மூணு வருஷமாக.
அப்ப இன்னைக்கு சரியில்லை உங்களுக்கு சந்தை விலை. அஞ்சு எழுபத்தஞ்சாயிரம். இது என்ன ரகத்தில் உள்ள காளை?
கண்ணா கண்ணாரமா.
கண்ணாபுரம் காளை எழுபத்தஞ்சாயிரம் சொல்ற விலை.
ஆமாம்.
கேள்வி எதுவும் கேட்டாங்களா?
ஏழு அறுபத்தஞ்சு ரூபா கேட்குறான்.
அறுபத்தஞ்சு, பத்தாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ்ல கேட்டிருக்காங்க.
ஆமாம், ஒரு எழுபது ரூபா கொடுவோம்.
எழுபதுன்னா கையில கொடுத்துடலாம். இது என்ன பழக்கத்துல இருந்துச்சு, என்ன பழக்கத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்?
இது வண்டி உழவு மரம் பண்ணி.
விவசாயத்துக்கு வண்டி, உழவு மாடு எதுக்குனாலும் பயன்படுத்திக்கலாம்.
சரி. ஆமாம்.
இந்த இது காளை என்ன ஒட்டான் ரகமா?
ஆ, ஒட்டான்றான்.
ஒட்டான் ஒரிஜினல் என்ன? ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
நல்ல ஒரிஜினல் ஒரிஜினல். ஆ, ஒன்று வித்தாச்சு.
ரெண்டு கொண்டு வந்தீங்களா? அப்போ ஒண்ணு வித்தாச்சு.
ரெண்டு கொண்டாந்து ஒன்று வித்தாச்சு.
இது பல்லு எப்படி இருக்கு?
பல்லெல்லாம் சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு. இது என்ன வேலைக்கு வச்சிருந்தாங்க இதை?
இது விலை விற்கல, வீட்டுக்கு கொண்டு போகிறோம்.
வீட்டுக்கு கொண்டு போறீங்க. ஏன் நீங்க நினைச்ச விலை வரலையா?
ஆ, வரல, குறைச்சி கேட்டாங்க.
என்ன விலை அப்படி சொன்னீங்க?
நாங்கள் ரெண்டு மாடும் ஒன்று முப்பது சொன்னோம்.
சரி.
ஒரு மாடு அறுபத்தஞ்சுக்கு வித்துருச்சு.
ஆ ஆ
பின்ன இதை குறைச்சி கேட்டப்பல கொடுக்கல.
இது என்ன இந்த விலை வந்தா கொடுத்துருவோம் அப்படின்னா என்ன கொடுப்பீங்க?
இது ஒரு ஐம்பது ரூபா வந்தால் கொடுத்துரும்.
ஐம்பதாயிரம் வந்தால் கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்.
நல்ல அம்சமான நாட்டு மாடுங்க. வீட்டுல கொண்டு கட்டினா ஜம்முன்னு இருக்கும். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவாசி.
சிவகாசி. இந்த மாட்டை பத்தி சொல்லுங்களேன். இது என்ன ரகம்?
காங்கேயம்.
காங்கேயம் ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல்.
கண்ணுக்குட்டி?
கோட்டக்கண்ணு.
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
இது ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் அவ்வளவுதான் இருக்கும்ண்ணே. சரி, இதோட சிறப்பு எனக்கு சொல்லுங்களேன். இந்த மாட்டை வா இந்த மாட்டுல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
நாட்டு மாட்டு பால் நல்லா தரமாக இருக்கும்.
தரமா இருக்கும். அதுக்கு ஏதாட்டும் ஒரு இது சொல்லுங்களேன், உதாரணம்.
எந்த நோய் நோய் எதுவுமே வராது.
ஆ எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னு.
நல்லா இருக்கும். அது
காங்கேயத்துக்குன்னு தனிப்பட்ட சிறப்புகள் எதுவும் இருக்கா? இல்லை. சரி, என்ன விலை சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு. கேள்வி
நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாங்க.
நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்துட்டு இன்னும் எவ்வளவு வந்தா விடுறாப்புல இருக்கு?
ஐம்பது ரூபா விட்டுருவோம்.
ஐம்பது ரவுண்டா வந்தால் விட்டுறலாம். பால்னா எவ்வளோன்னு சொல், நீங்க சொல்றது?
இது ஆறு லிட்டர் வருது.
ஆறு லிட்டர். ஆறு லிட்டர் பால், ஒரு லிட்டர் பால் நூறு ரூபா. A two milk.